இவர்களுடைய ஆட்சி காலத்துல இவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் மத்தியில ஒரு சிக்கல், பிரச்சனை, கருத்து வேறுபாடு, இவ்வளவுதான். ஆனா பாருங்க, இதை பார்த்து கொண்டிருந்த அதாவது கைசர் அந்த மன்னர் என்ன செய்தார்னா, இப்ப தெரியும் இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில ஏதோ கருத்து வேறுபாடு, சிக்கல், பிரச்சனை இருக்கு. இப்போ ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறார். என்ன கடிதம் தான், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதுகிறாரு, முஆவியா, உங்களுக்கும் இந்த அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் மத்தியில நடந்த பிரச்சனைய வஅன அஅலமு மின்கும், எனக்கு நல்லா தெரியும் உங்கள்ட்ட இருந்து இந்த பிரச்சனை ஏற்பட்டு கொண்டு, ஆனா நீங்க விரும்பினா சவுசிலு இலா அலி, அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஒரு கூட்டத்தை நான் அனுப்புகிறேன், அனுப்பி அவர்களுடைய தலையை வெட்டி அவர்கள் கொண்டு வருவார்கள். சவுசிலுஹு இலைக்க, அந்த தலையை உங்கள்கிட்ட அனுப்புறேன், நீங்க எக்ரியா, நீங்க விருப்பம். இப்ப கடிதம் வருது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை பார்க்கிறாங்க. கண்ணியமானவர்களை, நாம் படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம். எங்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கும், சிக்கல் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அந்நிய சமுதாயங்களுக்கு, வெளிவிவகாரங்களுக்கு நாங்கள் சகோதரர்களை காட்டிக் கொடுக்க கூடாது. இப்ப முஆவியா ரலியல்லாஹு கடிதத்தை படிச்சாங்க. கடிதத்தை படிச்சு போட்டு ஒரு தாள் ஒன்று எழுதி, மீண்டும் ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்க. வமின் முஆவியா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கிஸ்ரா கைசர் மன்னருக்கு அல் அஹவானி தஷாஜரா, ரெண்டு சகோதரர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். லிம தததஹலு ஃபீமா பைனஹுமா, அந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில நீ ஏன் வீணாக தலை போடுறாய்? இல்லம் தஹ்ரிஸ், இந்த விடயத்துல நீ அமைதியாக வாய மூடாட்டி, நீ மிகப்பெரிய வல்லரசாக இருக்கலாம், நீ வாய மூடி இருக்காட்டி சௌசிலு இலைக்க மினல் ஜுனூதி ஜுனூதா, ஒரு படைப்பட்டாளத்தை நான் உன்னிடம் அனுப்புவேன். யத்தூன இலைய விரசி, ஓட்ட தலையை வெட்டி என்னிடத்துல கொண்டு வருவாங்க. சௌசிலுஹு இலா அலியின், நான் அதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். அதனால பிரச்சனை எங்களுக்கு மத்தியில, பிரச்சனை முஸ்லீம்களுக்குள்ளால, பிரச்சனை எங்கட மஹல்லாக்குள்ளால, அதை நாங்க எங்களுக்குள்ளால வச்சுக் கொள்வோம். ஆனா இந்த வச்சையில நீ தலை போடாதே என்று சொல்லி கண்ணியமானவர்களே கடிதத்தை எழுதி அப்படியே அனுப்பி வச்சுட்டான். கண்ணியமானவர்களே, வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்றது சகோதரர்களே இதுதான். கருத்துல வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா கண்ணியமான சகோதரர்களே நாங்க ஒற்றுமையாக இருப்போம். இதுல தான் அல்லாஹ் தஆலாவுடைய உதவி.
எங்களுக்கு தெரியும், ஸ்பெயின் நாடு ஸ்பெயின் நாடு வரலாற்றில் ஹிஸ்டரியில் எழுதுறாங்க வந்து கிட்டத்தட்ட எட்நூறு வருஷம் இஸ்லாம்.